Ladies காமர் சொல். ஓகே வாவா, ரெடியா? ரெடியா சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஓகே வாமா, ரெடியாப்பா? ஓகே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைமை அலுவலகத்திலே சமத்துவ பொங்கல் கேப்டன் அவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் எங்களுடைய தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலாளர்கள், பகுதி வட்டம் மகளிர் அணி சகோதரிகள், பொதுமக்கள் என்று அனைவரோடும் இன்றைக்கு பொங்கல் விழா நாம நடத்தியிருக்கோம். கேப்டன் அவர்கள் எப்பவுமே சமத்துவ பொங்கல் தான் எப்பவுமே நடத்துவாரு. அந்த வகையில் இன்றைக்கும் இந்து, இஸ்லாம், கிறிஸ்துவர்களை அழைத்து சமத்துவ பொங்கலை நாம் நடத்தி இருக்கிறோம். இந்த பொங்கல் தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் ஒளிமயமான நல்ல ஒரு எதிர்காலத்தை நிச்சயமாக உருவாக்கும் என்பதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நாளைக்கு போகி, இப்ப நான் பேசினது மாதிரி தான் இந்த போகி எல்லாருடைய கஷ்டங்களும் நீங்கி, இருள் நீங்கி, எல்லாருடைய எதிர்காலமும் எல்லாருடைய வாழ்க்கையும் தை 1ஆம் தேதியிலிருந்து வெகு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு வருஷமாக இந்த 2026 அமையும். வர இருக்கின்ற நம்மளுடைய தேர்தல் நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றி தேர்தலாக அமையும். வரப்போகும் ஆட்சியும் உறுதியாக மாபெரும் ஒரு ஆட்சியாக அமையும். அது மக்களுக்கும் நாட்டுக்கும் நல்லது விளைவிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே தமிழகம் முழுவதும் கொண்டாடும் எங்கள் கழக மாவட்ட கழக செயலாளர்கள், ஒன்றியம், நகரம், பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், கேப்டனை தன் உயிர் மூச்சாய் கொண்டுள்ள எங்கள் அன்பு தொண்டர்கள், என் மகளிரணி சகோதரிகள், பொதுமக்கள், உலகமெங்கும் பொங்கல் கொண்டாடும் அனைத்து தமிழர்களுக்கும் தலைமை கழகத்தின் சார்பாக இந்த பொங்கல் மாபெரும் வெற்றி பொங்கலாக அமைய வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன்.
மாவட்ட செயலாளர்கள் கருத்து சொல்லிட்டாங்க கூட்டணி சம்பந்தமா. மாநாட்டில் அறிவிக்கணும்னு சொல்லி இருந்தோம், ஆனா நம்ம அறிவிக்கல. எப்ப அறிவிக்க போறோம்?
அதான் நான் அன்னைக்கே அங்க சொன்னதுதான், மாவட்ட கழக செயலாளர்கள் அவங்க ஒப்பீனியனை சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு நடந்த வாக்கெடுப்புல அது அவங்க யாரோட சேரணும், அவங்க கருத்து என்ன எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது இன்றைக்கு நாங்க எங்க கவனத்துல அதை எடுத்திருக்கிறோம். நான் இப்போ மாநாட்டுல சொன்னதுதான் இப்பவும் நான் சொல்ல போறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும். உறுதியாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மகத்தான ஒரு கூட்டணியை, நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது நடக்கும் ஒரு மகத்தான கூட்டணியை நிச்சயமாக நாங்கள் அமைப்போம். அது பத்திரிகையாளர்களை அழைத்து நிச்சயமாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்போம் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன்.
மேடம், மாநாட்டுல
மேம், தொகுதி பங்கீடு இன்னும் உறுதி செய்யப்படவில்லையா? அதனாலதான் நம்ம மாநாட்டுல வந்துட்டு கூட்டணி குறித்து அறிவிக்காம இருக்கோமா?
அப்படி இல்லமா, நான் வந்து இன்னைக்கு வரைக்கும் கூட்டணியில ஏற்கனவே இருக்கிறவங்க தான் இருக்காங்க. புதிதாக யாரும் இணைகிறார்களா, எது ஃபைனல் கூட்டணி என்று ஆளும் கட்சியும் இன்னைக்கு வரைக்கும் அறிவிக்கல. எதிர்கட்சியில இருக்கும் அண்ணன் எடப்பாடியாரும் மத்திய அரசியல இருக்கும் bjp யும் அவங்களும் அவங்க கூட்டணியில இவங்க எல்லாம் தான் இறுதியாக கூட்டணியில் இன்ன வரைக்கும் அறிவிக்கல. ஒரு தெளிவான ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த மாவட்ட கழக செயலாளர்கள் அவங்க கருத்துல கூறியிருந்தாங்க. அந்த வகையில் நாங்க நிச்சயமாக ஒரு நல்ல முடிவை எடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
மேடம், இந்த கூட்டணி குறித்து பேசுவதற்கு தேமுதிக சார்பா ஏதாவது குழு எதனா அமைக்கப்பட இருக்கா? ஏன்னா நீங்க கூட்டணி குறித்து முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அந்த கூட்டணி கட்சியோட பேச்சுவார்த்தை குழு எதனா அமைக்கப்பட இருக்கா?
இல்ல, எங்க மாவட்ட கழக செயலாளர் ஆலோசனை கூட்டம் அன்னைக்கு நடந்து உங்க எல்லாருக்கும் தெரியும். வாக்கெடுப்பு மூலம் அவங்க ஒப்பீனியன் நாங்க வாங்கியிருக்கோம். எனவே இப்ப தை பிறந்த உடனே நிச்சயம் தமிழ்நாட்டில் நிறைய மாற்றங்கள் நிகழும். அந்த மாற்றங்கள் அந்த கூட்டணியை உறுதி செய்யும். அந்த உறுதி செய்யப்பட்ட அந்த கூட்டணி யார் என்பதை எங்கள் மாவட்ட கழக செயலாளர்களை மீண்டும் அழைத்து ஒரு ஆலோசனை நடத்தி பத்திரிகையாளர்களாகிய உங்களை அனைவரையும் அழைத்துதான் நாங்க அதிகாரப்பூர்வமா அறிவிப்போம்.
தேமுதிக நிறுவன தலைவர் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதியில நீங்க மறுபடியும் போட்டியிட வாய்ப்பு இருக்குமா?
இல்ல, கேப்டனை பொறுத்த வரைக்குங்க இந்த தொகுதியில தான் போட்டியிடணும் அப்படி கிடையாது. அவர் வந்து மக்கள் தலைவர் கேப்டன், 234 தொகுதியிலுமே போட்டியிடக்கூடியவர் தான் அவரு. அவனால் அவர் நின்று ஜெயிச்சது 2 தொகுதி உங்களுக்கு தெரியும். ஒன்று தலைவருக்கும் தேமுதிகவுக்கும் வெற்றி கொடுத்த விருதாசலம், அந்த முத்தாய்ப்பாக தான் அந்த வெற்றியை கொடுத்த கடலூர் மாவட்டத்துல நம்மளுடைய மக்கள் உரிமை மீட்பு மாநாடு, அந்த மாநாடை நடத்தியிருக்கோம். இன்னொன்று கள்ளக்குறிச்சி தொகுதியில ரிஷிவந்தியம் தொகுதி, அங்கு ஜெயிச்சு எதிர்கட்சி தலைவராக வந்தார். அதனால இன்னும் டைம் இருக்கு. யார் யார் போட்டிடுறாங்க, எந்த தொகுதியில போட்டிடுறாங்க என்பதையெல்லாம் இன்னும் நம்ம வந்து டிசைட் பண்ணல. நிச்சயம் கூட்டணி முடிவான உடனே அந்த தொகுதிகளில் யார் போட்டியிடுகிறார்கள் என்பதை உங்களுக்கு அறிவிப்போம்.
ரிஷிவந்தியம் தொகுதியில வந்து விஜய் பிரபாகர் போட்டியிட்டு கட்சி மாவட்ட அந்த மாவட்ட கட்சி நிர்வாகிகளா சொல்லியிருக்காங்க.
எங்க மாவட்ட கழக செயலாளர் உங்களுக்கு சொல்றேன், உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் தமிழ்நாடு முழுக்க நாங்க சொல்றோம். அந்தந்த மாவட்ட செயலாளர் அவங்கவுங்க ஒரு தொகுதியில, அவங்க மாவட்டத்துல ஒரு தொகுதியில இங்கதான் நீங்க போட்டியிடணும் என்று எல்லாரும் அவங்கவுங்க விருப்பத்தை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஃபைனலா யார் எந்த தொகுதி என்பது இப்போ நம்ம சொல்ல முடியாது. அதுக்கான டைம் வரும்போது நான் சொல்றேன்.
அவரு கேப்டன் சாருக்கு வந்து முத முதல்ல எதிர்கட்சி தலைவர் என்ற பதவியை கொடுத்த தொகுதி ரிஷிவந்தியம் தொகுதி. அதனால கேப்டன் அவர்கள் குடும்பத்துல இருந்து யாருன்னா ஒருத்தராச்சும் இங்க போட்டியிடணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாங்க நான் இப்ப சொன்னதுதான், 234 தொகுதியிலுமே எங்க மாவட்ட செயலர் எங்க மாவட்டத்துல போட்டியிடுங்க போட்டியிடுங்கன்னு சொல்றாங்க. நீங்க சொன்ன மாதிரி தலைவருக்கு ரிஷிவந்தியம் தொகுதி வெற்றி, எதிர்கட்சி ஆனாரு. அந்த மாவட்ட செயலர் இங்கதான் இருக்காரு கருணா. அவங்க மாவட்டத்தின் சார்பா அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனா இப்ப நான் வந்து அதை சொல்ல முடியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் கூட்டணி முடிவாகணும், அதுக்கப்புறம் எண்ணிக்கை, அப்புறம் தொகுதிகள், அதற்கு பிறகுதான் யார் யார் எந்த தொகுதியில் போட்டியிடுகிறார்கள் என்பதை உங்களுக்கு நாங்க சொல்ல முடியும்.
ஜனவரி மாதத்துக்குள்ள அந்த முடிவை அறிவிப்பீங்களா?
கண்டிப்பாக அதுக்குள்ள முடியும் என்பதை நானும் நம்புறேன் உங்களை மாதிரி. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு 4ஆம் கட்ட பிரச்சாரம் ஒண்ணு இருக்கு. கன்னியாகுமரி டு விருதுநகர், அந்த மக்களை தேடி மக்கள் தலைவர் மற்றும் உள்ளம் தேடி இல்லம் நாடி அதுவும் இருக்கு.
நீ போட்டு ஒரு முன்னாடி
விருப்ப மனு வாங்க வேண்டி இருக்கு, நிறைய ஒர்க் இருக்குங்க.
என்னாச்சு?
நிச்சயம் ஜனவரிக்குள்ள முடிக்கணும் தான் நாங்களும் நினைக்கிறோம். நடக்கும் என்பதையும் நான் நம்புறேன்.
நான் தான் அன்னைக்கே கேட்டேன், நான் போறேன்னு போட்டேன்.
மேம், நேற்று கேஎம்சி மருத்துவமனையில ஒரு குற்றவாளியை வந்துட்டு கொலை செஞ்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க மேம்?
இல்லை, நாங்களே இல்லை.
மக்கள் அதிகமாக கூடக்கூடிய ஒரு இடம்.
அன்னைக்கு போட்டு அன்னைக்கு கொடுத்தது தான்.
இல்ல, அவர் வரலாறே பார்த்தா அவரே ஒரு ரவுடின்னு சொல்றாங்க. பல்வேறு வழக்குகள் அவர் மேல இருக்குன்பதையும் சொல்றாங்க. அவர் போதையில அங்க தூங்கிட்டாருன்றதையும் சொல்றாங்க. அந்த நேரத்துல அந்த படுகொலை நடந்ததா சொல்றாங்க. இந்த மாதிரி இருக்கு. நான் என்ன சொல்றேன், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்க சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதுல மாற்று கருத்து கிடையாது. நேற்றும் தினந்தோறும் இது மாதிரி பல்வேறு விதமான படுகொலைகள் தமிழ்நாடு முழுக்க நடந்துகிட்டு தான் இருக்கு. ஒரு இடம் இல்ல, ரெண்டு இடம் இல்ல. அதே மாதிரி போராட்ட களத்துல இன்னைக்கு இடைநிலை ஆசிரியர்கள் ஒரு பக்கம் போராடிக்கிட்டே தான் இருக்காங்க. நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கோம். செவிலியர்களை அழைச்சு அவங்கள வந்து அவங்க கேட்டதை நாங்க செய்வோம்னு சொல்லியிருக்கு அரசு. அதே மாதிரி தூய்மை பணியாளர்களையும் அழைத்து அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் நேற்று சொல்லியிருக்காங்க. அதே மாதிரிதான் இடைநிலை ஆசிரியர்களையும் அழைத்து அவர்கள் கோரிக்கை அரசு நிச்சயமாக மறுபரிசீலனை செய்து அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று இன்னைக்கு தலைமை கழகத்தின் சார்பாக நாங்க கேட்டுக்கிறோம். எனவே அவங்க போராட்டமும் வெற்றி பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் அவங்கள வாழ்த்துறேன்.
ஓகே.
Okay ma'am.
நன்றி, நன்றி, வணக்கம்.